தையிட்டியிலே போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஜனநாயக போராட்டத்தை தையிட்டியிலே அனுரகுமாரவினுடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
இனவரி போலீஸ், இனவரி போலீஸ்,
தையிட்டியிலே மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அமைதியான போராட்டம் நசுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அனுரகுமாரவினுடைய JVP அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தாங்கள் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையிட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கள் தாக்கப்படுகிறார்கள், கூடாரங்கள் அகற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இங்கே ஒரு சட்ட விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. மக்கள் தாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
இனவரி போலீஸா, இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், இனவரியா, இனவரி போலீஸ், இனவரி போலீஸ், ஜாதிவாதி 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 போலீஸ், நாய் ஜாதிவாதி போலீஸ்.
තනිකර ජාතිවාදී, තනිකර ජාතිවාදී. මරනවා කියන්නේ. අපිව මරනවා මරපන්ව බලන්න. අර මේ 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 ඉනවරි පිටිච විදියට
இனவரி வெடிச்சவன், இனவரையன் நீ, நீ ஒரு இனவரையன். உன்னை போல ஆக்களால இந்த நாட்டுல பிரச்சனை.
අපි Prabhakaran people, අපි Prabhakaran people, right?
இனவரையன், இனவரையன், இனவரி, ஜாதிவாதி, ஜாதிவாதி, மினிமர், மினிமர் பொலிசியன், மினிமர் பொலிசியன், மினிமர் பொலிசியன், மினிமர் பொலிசியன்,
මිනි මරනවා දෙමුල මරනවලු. දෙමුල දෙමුල මිනි ජාතිවාදී පොලිස්.
மினிமர் பொலிசியன்,
මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්, මිනිමර පොලිසියන්,
என்ன என்ன முறை?
ජාතිවාදී පොලිස්, මිනිමර පොලිසියන්,
மினிமர் பொலிசியன், மினிமர் பொலிசியன்.
මෙන්න මේ OSC කියනවා.
சரி, இந்த போன்ல கொஞ்சம் எடுங்க. என்ன சரி.
අර දෙමුල කිව්වා මරනවා කිව්වා. මේ පොලිසිය කට්ටියම අපිට එල්ල කරපු ප්‍රහාරය දැක්කා. මේ නීති විරෝධී පන්සලට, නීති විරෝධී පන්සලට ආරක්ෂා වෙන.
தண்ணி கொண்டு வா. ஏய், கும்பியா தண்ணி அடி.
මේ
போடா, போடா. ஏழாவது பரவாயில்ல, மடியா. நல்லா தடவுடா.
වීඩියෝ එක ගන්න. අර පරයාගේ වීඩියෝ එක ගන්න.
මිනිමර උදය කුමාර.
අර අර යකාගේ
මිනිමර පොලිසිය. මිනිමර පොලිසිය.
පස්සගත වෙන්න.
මිනිමර පොලිසිය.
SI පස්සගත වෙන්න.
என்னடா? எஸ்ஐ ஆறுடா தட்டி சுத்தி வாங்கின பதவியா இருக்கு மடியா. தட்டி சுத்தின பதவியா இருக்கடா பறையா.
எனக்கு எங்க சொல்ல
குட்டியாடி காட்டுறாங்களுக்கு என்ன? இந்த ஆட்டுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம்.
කොම්මාට ගන්න අප්පා இரண்டுகள் அம்மா இரண்டுகள்.
ஓகே.
அங்கே எடுங்க.
அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிக்கலாம் கலைச்சவங்க. அறகலைய தெரியும் தானே, சிங்கள மக்கள் அடிச்சு கலைச்சாங்க. தமிழ் மக்கள் உங்களை அடிச்சு கலைப்பாங்க.
இந்த ஜூனி மாமால நிக்கிறா இல்லாட்டி தெரியும் மங்கடா உன. ரெடியா?
நாங்க பயப்பட மாட்டோம்.
ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, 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 ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு, அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பட்சவாதி போலீஸ்.
ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையிட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி, இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள்.
இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்கு உழைப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். மண்ணுக்காக போராடுகின்ற, வீட்டில் இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள், தையிட்டிக்கு வாருங்கள். இன்றைக்கு தையிட்டியிலே போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள். இங்க நாங்கள் எங்கட வீட்டுக்காண்டி போராடல, எனக்கு காணி இல்ல தையிட்டியில, எங்கட உறவுகள்ட காணிக்காண்டி போராடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்த மக்களே, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாரீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்.
ஆயுதங்களுக்கு மேனி மாறு போலே, மேனி மாறு போலே, ஜாதிவாதி போலே, ஜாதிவாதி போலே, பக்தவாதி போலே, பக்தவாதி போலே.